இதான் அஃபெக்ஷன், இதான் passion for God.
இல்லாத என் வாழ்க்கை அர்த்தமே இல்லை. நீங்க இல்லாத நான் வாழ என் மனசு கேட்கல.
இங்க இல்லாம thank you அப்பா.
நீங்க இல்லாத என் வாழ்க்கை அர்த்தமே.
பாட்டு பாட்டு நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ராகம் நல்லா இருக்கா? ஒரு தேவ மனுஷன் சொன்ன கோட் எனக்கு ஞாபகம் வருது. அவர் சொல்றாரு, கிறிஸ்தவர்கள் பொய் சொல்கிறவர்கள் அல்ல, ஆனால் எப்பொழுதெல்லாம் பாடல் பாடுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் பொய் சொல்லுகிறார்கள்.
பொய்யையே பாடலாக பாடுகிறார்கள்.
நானும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், அவர் பொய் சொல்லலைன்னு தெரிஞ்சுக்கிருச்சு எனக்கு. சொன்னவர் என்ன சொல்லல?
பொய் சொல்ல
நான் இந்த ராகம் இந்த வரிகள் நல்லா இருக்குன்னு நம்ம பாடுறது வேற, இது நம்முடைய வாழ்வினுடைய ஒரு அனுபவமா மாறுறது வேற. ஆமென்னு சொல்லுங்களேன்.
ஆமென்,
இந்த ரகசியத்தை தான் பல ஃபார்மேட்டில் பல வெளிச்சத்தை வச்சு உங்களுக்கு சொல்லி கொடுத்து அவரோட நீங்கள் வாசம் பண்ணுகிற ஒரு இடத்துக்கு உங்களை கொண்டு வந்தாச்சுன்னா, எங்களையும் சேர்த்து சொல்கிறேன், நாங்களும் சேர்ந்து வந்துட்டோம்னா எழுப்புதல் தான்.
ஆமென், ஆமென்.
ஆமென்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவரோட இருக்கிறது தான் மெயின். ஆமென்னு சொல்லுங்க.
எஸ்.
அவரோட இருக்கிற பொழுது தான் லைஃப் அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரணும், ஒரு மறுரூபம் வரணும்னா எவ்வளவு நேரம் அதிகமாக சமூகத்தில் இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம அடையாளமே மாறிடும் சுத்தமாக.
எஸ்,
முன்னாடி அவர் இல்லாமல் நாம் காணாமல் போனவங்க, ஆனால் இப்போ நம்ம அவருக்குள்ள காணாமல் போனவங்க.
எஸ்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஜெபராஜன் எடுத்தப்ப ஏனோக்கு ஆண்டவர் இல்லாம காணாம போனவரா இல்ல ஆண்டவருக்குள்ள காணாம போனவரா?
ஆண்டவருக்குள்ள காணாம போனவர்.
நீங்க ரொம்ப டூ மச்சா உள்ள போனீங்கன்னா நீங்க டிசப்பியர் ஆயிருவீங்க.
எஸ்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
டிசப்பியர் என்ன அர்த்தம்? மறைஞ்சிருவோமா? மாயாவி ஆயிருவோமா?
இல்லையே.
என்னையும் எனக்குள்ள பார்க்க முடியாது.
ஆமென்.
ஹல்லேலூயா. அந்த மாதிரி ஒரு இன்டென்சிவான ஒரு என்ன சொல்றது, ஆண்டவரை தீவிரமா தேடுறது.
ஹல்லேலூயா. தேடுறது
சகேயு தீவிரமா தேடி அதனுடைய விளைவு எங்கவே முடிஞ்சுன்னா, இப்ப சகேயுவுக்குள்ள பார்க்க முடியல.
சகேயுவையே பார்க்க முடியல,
வாரி வழங்குற இந்த புத்தி அவருக்கு இல்ல, இந்த குணமே மாறிடுச்சு.
வள்ளலானார். எஸ்.
அப்ப நான் சீரியஸா சொல்றேன், ஆண்டவரை ஒரு தீவிரமா நாம தேடுறப்ப நாம ஆண்டவருக்குள்ள காணாம போயிடுறோம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த இடத்துலதான் எனக்குள்ள என்னைய தேடினாலும் என்னைய பார்க்க என்னால ஆனா நான் பார்க்கறது எல்லாமே என்னிலே என்னை தேடினாலும்
முடியல. அவரை.
உம்மைத்தான் காணவே கூடும்.